அதானியின் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் ஒரு அதிரடியான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அதானியின் மீது அமலாக்கத்துறை ED, அதே போல CBI அல்லது உச்சநீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நீதிமன்றமே அமைக்க வேண்டும். அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா SIT special investigation team அமைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் அதானி விவகாரம் குறித்து பேசுவதற்காக ஒத்திவைப்பு நோட்டீஸ் கொடுத்ததற்காக நாடாளுமன்றத்தை ஒரு நாள் முழுக்க ஒத்திவைத்து இப்ப 2 நாட்களாக நாடாளுமன்றம் நடக்காமல் முடங்கி இருக்கிறது. மூன்றாவது நாள் என்ன ஆகும்? வெறும் இந்த ஒட்டுமொத்த கூட்டத்தொடரையே இவர்கள் இப்படியே ஓட்டப் போகிறார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. அதானிக்கு குஜராத்தினுடைய பண்ணை வீட்டுக்கு அவருடைய அட்ரஸுக்கே சம்மனை அமெரிக்காவிலிருந்து அனுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பங்கு சந்தைகளில் மிகப்பெரிய ஒரு அதல பாதாளம் என்கிற நிலையில் பல வகையிலும் அதானி கட்டம் கட்டப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் எத்தகைய வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இந்த வழக்கு, இது குறித்த விஷயங்கள், அதனுடைய லிஸ்டிங்கை எப்படி கொண்டு போக போகிறார், இந்த வழக்கை தொடுத்தவர்கள் அதனுடைய பின்னணி என்ன, பிரேயர் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்கணும். US indictment of Adani must be investigated by Indian agencies. Petitioner in Adani Hindenburg matter files application in Supreme Court அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஹிண்டன்பர்க் வழக்கில் அதானியை விசாரிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்த மனுதாரர் இந்த முறை அதானிக்கு இந்தியாவில் அவர் விசாரிக்கப்பட வேண்டும், இந்தியன் ஏஜென்சிஸ், அது இங்கே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், அல்லது ED, அமலாக்கத்துறை, CBI, யாரா வேணாலும் இருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்திய அரசினுடைய நிறுவனங்கள் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்றம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வொகேட் விஷால் திவாரி அப்படிங்கிறவர் தான் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். அவரே ஒரு வழக்கறிஞரும் கூட. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அட்வொகேட் ஆண்டவராக இருக்கக்கூடியவர் அதானிக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் குறிப்பாக 2200 கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது அமெரிக்காவில் கொடுக்கல, இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது இதை மிக நிச்சயமாக நீங்கள் பேஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த முறை அவர் மீது உச்சநீதிமன்றத்தில் இவர் வழக்கு தொடர்ந்திருந்தார் அப்படிங்கிறத தாண்டி அப்போ நீங்கள் சொன்னீங்க இது ஒரு NGO அப்படின்னு குறிப்பிட்டீங்க. அவர் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா அதானியை விசாரிக்கணும் நான் வழக்கு போட்டேன். உச்சநீதிமன்றம் சொன்னது அதுக்கு நாங்கள் செபியை ரெகுலேட்டரையே விட்டுட்டோம் அப்படின்னீங்க. அதுக்கு பிறகு அடுத்த மதாபி புச் மேலே வந்துச்சு, செபியினுடைய தலைவர் மேலேயே வந்துச்சு. யாரை விசாரிக்க சொன்னீங்களோ அந்த அம்மாவே அவருக்கு வேலையாளாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியில வருது. அப்போ அதை விசாரிக்கும் போது வெளிநாட்டில் ஏதோ ஒரு NGO சொல்லுதுன்னா நாங்கள் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ மற்றும் ஒரு அரசாங்கம் அந்த நாட்டினுடைய சர்வதேச நிதியங்களுக்கான அந்த ரூல்ஸை வச்சுக்கிட்டு, அந்த விதியை வச்சுக்கிட்டு, அந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு வழக்கு பதிவு செய்து சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். இந்தியாவில் என்ன நடந்துச்சு? ஏன்னா இப்போ அவங்க சொல்லக்கூடியது இவர் குற்றவாளி இல்லை, கோர்ட்டுக்கு வெளியே செட்டில்மெண்ட் இதெல்லாம் அமெரிக்காவில் நடந்தாலும் லஞ்சம் வாங்கினதை சொல்றது இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இந்திய அரசினுடைய SECI, ஏற்கனவே SEBI காலி பண்ணிட்டீங்க, செபியை, இப்போ SECIயும் அதானி கிட்ட விலை போய் இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியான விஷயங்களை உடனடியாக நீங்கள் இந்தியாவில் அதுக்கான விசாரணை என்பது நடக்க வேண்டும், உச்சநீதிமன்றம் அதற்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு விஷால் திவாரி அவர்கள் ஒரு மனுவை அளித்திருக்கிறார். இது வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது எப்படி ஃபைல் ஆக போகுது, எப்படி எடுக்க போகிறாங்க, அது நம்பரிங் எந்த சைட் போக போகுது, இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்கள், ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்க போறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இது மாதிரியான விசாரணை குறிப்பாக இடி வழக்குகளில் ஒரு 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 விஷயம் காட்டுறாங்க இல்லையா, ஒரு பெஞ்சு ரெகுலராக வர்றதை அவங்க தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒரு இப்போ ஃபெரா கேஸ், ஃபெமா கேஸ் இப்படி வந்தால் அதுக்குன்னு ஒரு பெஞ்ச் இருக்கும். அப்படி போக போதா இல்லை சீஃப் ஜஸ்டிஸே அதை கையில் எடுக்க போறாராங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இது ஒரு பக்கம் இருக்க, சென்னை உயர்நீதிமன்றம், ஏன்னா பல வழக்குகளில் மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படிங்கிறது, நம்முடைய மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு, அதாவது குளோபல் லெவல்லையே ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு கோர்ட்டாக அது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தான். அதே போல் பாம்பே ஹைகோர்ட்டு தான். மும்பைன்னு அவங்க பேர் மாற்றினாலும் அது பாம்பே ஹைகோர்ட்டு தான். கல்கட்டா ஹைகோர்ட்டு தான். கொல்கட்டான்னு பேரை மாற்றினாலும் கல்கட்டா தான். ஏன்னா சார்ட்டர் கோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தனை 100 ஆண்டுகளாக அதுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு இல்லையா? இப்போ அந்த வகையில் இங்கே கொடுக்கக்கூடிய பல தீர்ப்புகள் பல விஷயங்களுக்கு முன்னுதாரணமாக கடந்த காலத்தில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ லைவ் வேலை ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு piece, plea in Madras High Court seeks SIT special investigation team, ED or CBI probe into indictment of Gautam Adani in US on bribery charges. அமெரிக்காவில் அவருக்கு மீது இருக்கக்கூடிய லஞ்சம் கொடுத்தார் என்கிற வழக்கில் ஒன்று நீதிமன்றமே, அதாவது இதில் யாரை பெட்டிஷனராக சேர்த்திருக்காங்க அப்படின்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய உள்துறையை சேர்த்திருக்கிறார்கள். அப்போ உள்துறையினுடைய செயலாளரை இதுல ஒரு ஆளாக போட்டிருக்காங்க. ஏன்னா வெளியுறவுத்துறையை கோஆர்டினேட் பண்ணி இதை டாக்குமெண்ட்ஸ் வாங்கினா வாங்கிப்பாங்க. பட் இங்கே உள்ளுக்குள்ளே நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவுக்குள்ள பல மாநிலங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ உள்துறை அமைச்சர் என்கிற முறையில் அமித்ஷா அவர்களுடைய செக்ரட்டரியை ரெஸ்பாண்டன்ட்டாக போட்டு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருக்கு உத்தரவிடணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எய்தர் அதாவது அரசே ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணலாம், அல்லது அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில், ஏன்னா அந்த இண்டிக்மெண்ட்ல 5 மாநிலங்கள் வரைக்கும் பெயர் இருக்கிறது. ஆந்திர பிரதேசம், அதே போல் தமிழ்நாடு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிஷா வருது, ஜம்மு காஷ்மீர் வருது, சத்தீஸ்கர் வருது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை போடலாம், அல்லது கம்பைண்டாக நீங்கள் நேஷனல் அகில இந்திய லெவலில் இருந்து ஆட்களை இதுக்கு நீங்கள் டெப்யூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே போல் or to direct the enforcement director, ஏன்னா அமலாக்கத்துறை தான் எதுனாலும் உள்ளே வந்துருதுல. இன்னைக்கு foreign exchange regulation act, FERA, FEMA இதில் உட்பட அவங்க உள்ளே வராங்க. ஏன்னா அது மணி லாண்டரிங் தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ வரணும். அல்லது சிபிஐ, நீங்கள் தான் ரொம்ப காலமாக அந்த பழைய குண்டுகிளி, இன்னைக்கு புதிய குண்டுகிளியாக அஃப்கோர்ஸ் இடி இருந்தாலும் கூட அவங்க இது எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டுட்டு வந்துட்டு, அல்லது வேறு ஏதாவது ஒரு அப்ராப்ரியேட் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி, இது இல்லாமல் வேற யாராச்சும் இருந்தாலும் கூட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸோ இல்லை மற்றவர்களோ இவங்களை உள்ளே கொண்டு வந்து நீங்கள் ஐடிலையும் அவர் சீட்டிங் பண்ணியிருக்காரு, அதையும் கூட உள்ளே கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. இதை விசாரிக்கணும் அப்படின்னு தான் மனு தொடக்கப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞரும் அதே போல ஒரு அரசியல் அமைப்பை நடத்தி வருவதுமாகிய திரு ML Ravi அவர்கள் தான் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அட்வொகேட் அண்ட் தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் ML Ravi அவர் குறிப்பிடுறாரு, அதானி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவரோட சேர்த்து குறிப்பா பல மாநிலங்களினுடைய அங்க இருக்கக்கூடிய EB board இருக்கு இல்லையா, இவங்க சம்பந்தப்பட்டதாக குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. இதுல அவர் ரொம்ப குறிப்பா குறிப்பிடுறது, நான் ஏன் இதை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போடுறேன் அப்படின்னா, டான்ஜெட்கோ தமிழ்நாட்டினுடைய மின் பகிர்மான கழகம் இருக்கு இல்லையா, இவங்க பேரும் அதுல நேம் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப நீங்க ஒரே ஷீட் இருக்கு, இப்ப ஒரே குற்றப்பத்திரிக்கை தான். இந்த குற்றப்பத்திரிகையில இவர் லஞ்சம் கொடுத்தாருன்னு அந்த குற்றப்பத்திரிகை வச்சு நீங்க அதானியை நான் காட்டி பாத்தீங்களா 2200 கோடி ரூபாய் அவர் கொடுத்துட்டார் அப்படின்னு நீங்க சாட்டினீங்க அப்படின்னா, லஞ்சம் கொடுக்கறதும் குற்றம், வாங்குறதும் குற்றம். அதிகாரிகளா இருக்கிறவங்க வாங்கினாங்கன்னா அப்ப அதுக்கு என்ன வெயிட்டேஜ்ங்கிறது இருக்கு இல்லையா. அதே குற்றப்பத்திரிகை இப்போ அதானிக்கு அவங்க ஒரு ஸ்டாண்டு சொல்றாங்க, எங்களுக்கு இன்னும் ப்ரூவ் பண்ணலன்னு. அப்ப டான்ஜெட்கோ வாங்கியதாக அல்லது டான்ஜெட்கோ அதிகாரிகளிடம் பேசியதாக நேம் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, இவங்களும் அதானிக்கு என்ன அளவுகோலை திமுக வைக்கிறதோ அல்லது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள், ஆளுங்கட்சி அவங்களுடைய கூட்டணி கட்சி வைக்கிறாங்களோ அதே அளவுகோலை டான்ஜெட்கோ அதிகாரிகள் மீதும் வைக்கணும் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு. இதுல அந்த டைம் பிராக்கெட் வெவ்வேறு காலகட்டத்தில் இருக்கலாம். 2014க்கு பிறகு 19ல இருந்து அல்லது 2021க்கு பிறகுதான், 21 மேக்கு பிறகுதான், ஜூனுக்கு பிறகுதான் அப்படின்னா அப்ப யார் ஆட்சியில் இருந்தா? இதெல்லாம் திரும்ப திரும்ப பல்வேறு விதமான கேள்விகளுக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப இதுல தமிழ்நாடு அரசும் அல்லது தமிழ்நாட்டினுடைய மின் பகிர்மான கழகமும் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நான் இந்த கேஸை இங்க போடுறேன் அப்படின்னு வழக்கறிஞர் திரு ML Ravi அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சோலார் எனர்ஜி இதுக்கான விஷயங்கள் இது எல்லாமே வரும்போது கம்ப்ளீட்டா அவங்க அதை தெளிவுபடுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுறாரு. 2021லேருந்து 23 அந்த டைம் பீரியட்லாம் அவர் போட்டுட்டு வெளிநாடுகளிலேயே இந்தியாவில் நடந்த ஒரு ஊழலை அம்பலப்படுத்தியிருக்கும் போது இந்திய விசாரணை அமைப்புகள் இதன் மீது மௌனமாக இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது எப்படி இருக்கிறது என்றால் இந்த குற்றத்திற்கு துணை போவதாக இருக்கிறது அப்படின்னு திரு ML Ravi அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப நீங்க ஸ்பெக்டேட்டர்ஸாக அமைதியாக இருப்பதன் மூலமாக இந்த குற்ற செயலுக்கு அரசியல் ரீதியாக இடியோ சிபிஐயோ அல்லது மற்றவர்களோ உள்ள வரல அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது அதானியின் மீது வெளிநாட்டில் யூஎஸ் கோர்ட்டில் போட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு ஜேபிசியை கூட நாங்கள் கேட்போம் என்று எதிர்கட்சிகள் எங்கே கேட்குறாங்க? பார்லிமெண்ட்டினுடைய போர்டில் கேட்குறாங்க. தமிழ்நாடு சட்டமன்றம் அடுத்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி கூடுகிறது. எதிர்கட்சியான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சட்டமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைத்து, ஏதாவது ஒரு கூட்டுக்குழு போடுங்க, போட்டுட்டு இங்கே டான்ஜெட்கோ அதிகாரிகளின் மீது வெளிநாட்டில், ஏன்னா அவங்க பேரும் அதில் நேம் பண்ணப்பட்டிருக்கு, டான்ஜெட்கோன்னு நேம் இருக்கு, அவங்கள விசாரிக்கணும். இங்கே கொள்முதல் பண்ணதில் குறிப்பாக எஸ்இசிஐயோட கான்ட்ராக்ட் போட்டதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு கூட்டுக்குழு விசாரணை வலியுறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியலை முன்னெடுப்பாரா அப்படின்னா அதானி குறித்து அவர் எந்த கருத்துமே தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறத தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப இப்போ நம்ம ஒரு உதாரணத்தை கேட்போம். எதிர்கட்சியா இருக்கக்கூடிய நீங்கள் கூட்டுக்குழு விசாரணை என்று அங்க வலியுறுத்துறீங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் எல்லாம், மாநிலங்களில் குறிப்பாக அதில் நேமிங் பண்ணப்பட்டிருக்க சத்தீஸ்கர் அன்னைக்கு காங்கிரஸ் வந்துச்சு, இன்னைக்கு பிஜேபி வந்துருச்சு. ஆனால் அதே பிஜேபி ஒரு விசாரணை சத்தீஸ்கரில் போட்டு பழைய காங்கிரஸ் கட்சியில் இருந்தப்ப அதிகாரிகள் அவங்களுடைய அமைச்சர்களை பிடிக்குமானா பிடிக்காது, ஏன்னா கொடுத்தவர் அதானி அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஜம்மு காஷ்மீரில் இப்போ உங்களுடைய தேசிய மாநாட்டு கட்சி காங்கிரஸ் கூட்டணி அரசு தான் இருக்கிறது. போட்டு பழைய கவர்னரை பிடிங்கலாம், இல்லை பழைய அதிகாரிகளை உச்ச இவங்களுடைய ரூல் இருந்தப்ப நடந்தவங்களை பிடிக்க வேண்டியதானே, எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சந்திரபாபு நாயுடு சொல்றாரு நாங்கள் விசாரிப்போம் அப்படிங்கிறாரு. தமிழ்நாடு அரசு ஏன் அந்த மாதிரி ஒன்று சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ இதுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத அரசியல் ரீதியாக நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நீங்க அதானியை குற்றம் சாட்டுறீங்க அப்படின்னா கான்ட்ராக்ட் போட்டப்ப இங்க இருந்த அதிகாரிகளை தெரிந்தே திமுக அரசு தப்ப விடுகிறதா? அதாவது இப்போ அதானியை குற்றம் சாட்டுவதற்கு இன்றைக்கு என்ன டாக்குமெண்ட்டாக இருக்கோ அதே டாக்குமெண்ட்ல தமிழ்நாடு அரசு நிறுவனத்தினுடைய பெயர் இருக்கிறதா இல்லையா? அப்ப உங்களை நீங்கள் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறதா இல்லையா? வேலை வெட்டி இல்லாமல் அவர் அறிக்கை வர்றார் அப்படின்னு ராமதாஸ் அவர்களை சொல்வதை போல வேலை வெட்டி இல்லாமல் யூஎஸ் கோர்ட்டில் 1000 போடுவாங்க நாங்கள் பதில் சொல்லணுமான்னு பிஜேபி எடுக்கிற ஸ்டாண்டையே நீங்க எடுக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இப்படியான பாயிண்ட் வரும்போது பப்ளிக் அஃபீஷியல்ஸ், அரசு பொது ஊழியர்களாக இருக்கிறவர்கள் பவரை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க சொந்த நலன்களுக்காகவும் அரசுக்கு எதிராக செயல்படுவதற்கு. ஏன்னா கொள்ள விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க ஒரு யூனிட் மின்சாரத்தை. அதாவது ஒரே நாடு, நீங்க இன்னைக்கு ஒரே நாடு ஒரே சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு மோடி ஒன்று கொண்டு வந்திருக்காரு. பிஹெச்டிலாம் படிக்கிறாங்கல்ல, அவங்க பல ஜேர்னல்ஸை தனித்தனியாக பணம் கட்டி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குறதுக்கு பதிலாக மொத்தமாக ஒரே இதை பண்ணால் பேக்கேஜாக நாங்கள் அதில் பண்டில் ஆஃப் ஜேர்னல்ஸை கொடுப்போம்னு இன்னைக்கு ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்காரு. ஏன் நீங்கள் one nation one electricity price அப்படின்னு உங்களால் செட் பண்ண முடியல? அதே அதானி கம்பெனி இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு ஒரு விலை கொடுக்குது, குஜராத்துக்கு ஒரு விலை கொடுக்குது, மத்திய பிரதேசத்துக்கு ஒரு விலை கொடுக்குது, கர்நாடகாவுக்கு வேற ஒரு விலை கொடுக்குது, ஒடிஷாவுக்கு வேற ஒரு விலை கொடுக்குது, பங்களாதேஷ்க்கு வேற ஒரு விலை கொடுக்கும் அப்படின்னா ஏன் நீங்கள் one nation one electricity price அப்படின்னு இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு பொதுவாக செட் பண்ண முடியல அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதானிக்கு இதுதான் விலை வைக்கணும்னு சொல்கிற அளவுக்கு மோடிஜி இன்னும் போகல அப்படிங்கிறது அதனுடைய பதிலாக இருக்கிறது. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் ஸ்ரீராம் அவர்கள் அவர் இதில் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாரு, இது எப்படி லிஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா ரெஜிஸ்டர்ல இருந்து மூவ் ஆனா தான் அந்த கேசஸை நீதிபதிகள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் நீதிமன்றத்தினுடைய போக்குகள், அதனுடைய ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் முன்னெடுப்பதற்கு அவங்க அதை தான் எடுக்க போறாங்க. ஏன்னா முதல் நாளே ஒத்திவைப்பு நோட்டீஸை காங்கிரஸ் கட்சியினுடைய மாணிக்கம் தாகூர் அவர்கள் கொடுத்தாங்க. இதை ஒரு விஷயமாக எடுத்து விவாதிக்க வேண்டும், அதாவது அதானியில தொடங்கி மணிப்பூர் வரைக்கும் விவாதிக்கணும் அப்படின்னுட்டு இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக கூட்டமாக அவர்கள் அவங்க ஒரு டீமாக வலியுறுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அது தொடர்பான கோஷங்கள் எப்படின்னா, ஆர்பீஸ்வரி எப்பயுமே ஒரு கூட்டத்தொடர் கூடுது அப்படின்னா இரங்கல் தீர்மானங்கள் வாசிப்பாங்க, வரவேற்பாங்க. வேற எதுவும் இருந்ததுன்னா அஜெண்டாஸ் கொடுத்துட்டு இரங்கல் தீர்மானம் வாசித்த பிறகு பிரதமர் மோடி முதல் நாள் அப்படிங்கிறதால வந்து வெளியில பிரஸ் சந்திச்சு கொஸ்டின் ஆன்சர் கிடையாது. அவர் அங்கேயும் மன் கி பாத் தான், மன் கி பாத் பேசிட்டு அவர் உள்ளே போனார். பட் உள்ளே போய் தேசிய கீதம் பாடி முடிச்சதும் அப்படிங்கிறதும் இவங்க அதானி விவகாரத்துக்கு ஒத்திவைப்பு நோட்டீஸ் விவாதிக்கணும்னு கேட்டதும் அவை முதலில் 1 மணி நேரம் ஒத்தி வைப்பதாக சொல்லப்பட்டது. பிறகு கூடாமலே நாள் முழுக்க ஒத்தி வைப்பு அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. நீங்கள் திரும்ப வந்து அதானின்னு தான் கேட்பீங்க, எதுக்கு உங்களை வர வச்சு நாங்கள் கேட்க வைக்கணும் அப்படி என்பதாக அது முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது நாள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் டே, அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட தினம், அதனால அவையினுடைய ப்ரொசீடிங்ஸ் இருக்காது, எல்லாரும் ஒன்றா கூடி பிரியாம்பலை வாசிச்சிருக்காங்க. பிரியாம்பலை வாசிட்டாங்களான்னா இதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் ஒரு தீர்ப்பு வந்தது. இந்தியாங்கிறது செக்யூலரும் சோசியலிஸ்ட் நாடு தான், சோசியலிஸ்ட்ங்கிறது வெல்ஃபேர் ஸ்டேட்டு, செக்யூலருங்கிறது எல்லா மதத்துக்குமான நாடு, அதெல்லாம் ரிமூவ் பண்ண முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் ஒரு பிரமாதமான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருந்தது. இது நமக்கு என்ன அப்படின்னா, அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட தினத்தில் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப அக்ரஸிவான மக்கள் நலன் சார்ந்த டிபேட்டை பார்லிமெண்ட்ல நடத்துவீங்கன்னு பார்த்தா லீவை விட்டுட்டு அவர் கிளம்பி பிரதமர் கேட்டால் உச்சநீதிமன்றத்தில் அவர் அட்ரஸ் கொடுக்க போறாரு, இதை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு அவர் கிளம்புறாரு அப்படிங்கிறீங்க. அவையினுடைய நடவடிக்கைகளை ஏன் ஒரு நாள் நீங்கள் நடத்தாமல் விட்டீங்க? பார்லிமெண்ட் உருவாக்குனது நீங்கள் ஒரு ஸ்டேட்டாக ஃபங்க்ஷன் பண்ணணும், இன்னும் எஃபெக்டிவாக பண்ணணும்னு. அந்த பார்லிமெண்ட் உருவாக்கப்பட்ட கான்ஸ்டியூஷன் டேல ஒரு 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 பீப்புள் வெல்ஃபேர் சார்ந்து நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து அவைக்குள்ள டிபேட் பண்ணி போயிருந்தா அது என்னவா இருந்திருக்கும்? அது கூடுதல் பெருமைக்குரியதாக கான்ஸ்டியூஷன் டேவை மாற்றிருக்குமா, லீவை விட்டுட்டு போறதா அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. அதானி குறித்த விஷயங்களை எழுப்புகிற பொழுது மிக நிச்சயமாக எதிர்கட்சிகள் ஒரு கேள்விக்கு தயாரான, உங்க ஸ்டேட்ல நீங்க அதானிக்கு கான்ட்ராக்டே கொடுக்கலையா அப்படிங்கிற கேள்வியை மிக நிச்சயமாக அந்த டிஃபென்ஸை பாஜகவினர் ஃப்ளோரில் எடுக்க போறாங்க. இந்த சூழலில் தான் ரேவந்த் ரெட்டி அவர்கள் I think skill development சார்ந்த ஒரு ஸ்கீமுக்காக 100 கோடி ரூபாய் ஃபண்ட் அதானி குரூப் கிட்ட வாங்கினதை ரிட்டர்ன் பண்ணுவதாக அறிவித்திருக்கிறார். பட் அதானி ஏற்கனவே தெலங்கானா கவர்மெண்ட்ல சைன் பண்ண கான்ட்ராக்ட்ஸோ அல்லது ஃபண்ட்ஸோ அதிலெல்லாம் அவர் கை வைக்கல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அஃப்கோர்ஸ் ஒரு ஸ்டேட்டு அது பிஸ்னஸ் அப்படிங்கிற வகையில் சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பிளைனாலாம் போக முடியாது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதானி விவகாரம் கடந்த காலத்தில் ஹர்ஷத் மேத்தா சிக்கிய போது இந்தியன் பார்லிமெண்ட் எவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு நடந்து கொண்டதோ இன்றைக்கு இருப்பதை கம்பேர் பண்ணும்போது that was for ahead அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி ஒரு வெளிப்படைத்தன்மை, அப்படி ஒரு கூட்டுக்குழு விசாரணை, அப்படி ஒரு திறந்த நிலையில் ஒரு ப்ரெஸ் பிரீஃபிங்கை கொடுத்து எலாபரேட் பண்ணுவது என்பதைத்தான் இந்திய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். கான்ஸ்டியூஷன் டேக்கு நீங்கள் ஈவெண்ட் நடத்தி ஏத்து நீட்டி முழங்குவது என்பதை விட அந்த கான்ஸ்டியூஷன் இந்த நாட்டினுடைய சட்டமாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதை நீங்கள் எந்த அளவுக்கு அமல்படுத்துகிறீர்கள், அதனுடைய எசன்ஸ் என்ன அப்படிங்கிற இடத்துல இருந்து இதை நாம் இன்னமும் நுணுகி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இது ஃபர்தராக எப்படி போகுது, 21 நாளுக்குள்ள அதானி பதில் சொல்லலைன்னா எஸ்இசி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, பறப்பதற்கே தடை என்பது வரப்போகிறதா, அப்படி வந்ததுன்னா யூஎஸ்ல மட்டும் வருமா அல்லது G7 நாடுகள் ஐரோப்பா முழுக்க வருமா, இப்படியான பல கேள்விகள் அடுத்தடுத்து வர காத்திருக்கிறது. ஸோ அதனுடைய டெவலப்மெண்ட்ஸோடு நம்ம மீண்டும் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.